மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்கு கதாநாயகன் வாய்ப்பு என்பது அவ்வளவு எளிதாக கிடைக்கவில்லை. மிகப்பெரிய போராட்டம். சிறிய சிறிய வேடங்களில் நடித்து ராஜகுமாரி என்ற ஒரு திரைப்படத்தில் தான் கதையின் நாயகனாக முதன் முதலாக அறிமுகமானார்கள். ஆனால் அந்த ராஜகுமாரி என்ற திரைப்படத்தை கோவையை சார்ந்த ஜூபிட்டர் பிக்சர்ஸ் அதனுடைய தயாரிப்பாளர் சோமு அவர்கள் தயாரித்தார்கள். அந்த படம் ஓரளவு எடுத்த பின்பாக போட்டு பார்க்கும் பொழுது தயாரிப்பாளருக்கு திருப்தி இல்லை. ஏனென்றால் ஏற்கனவே ஜூபிட்டர் பிக்சர்ஸ் இரண்டு படங்களை தயாரித்து இரண்டும் நஷ்டமாகிவிட்டது, படம் சரியாக போகவில்லை. மூன்றாவது படமும் நஷ்டமாகிவிடுமோ என்று சோமு அவர்களுடைய படத்தில் இணை தயாரிப்பாளராக இருந்தவர்கள் சோமு அவர்களை இதில் கவனம் செலுத்துங்கள், ஒருவேளை இந்த படத்தை நாம் நிறுத்திவிடலாம் என்று சொல்ல மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒரு சிறிய கவலை. ஏற்கனவே அப்படித்தான் ராஜகுமாரி படத்திற்கு முன்பாக ஒரு படத்தில் கதாநாயகனாக மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் ஒப்பந்தம் செய்யப்பட்டு சில நாட்கள் படப்பிடிப்பு நடந்ததாகவும் சரியாக இல்லாததால் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை நீக்கிவிட்டு பி யு சின்னப்பா அவர்களை கதாநாயகனாக போட்டு எடுத்ததாகவும் சொல்லப்படுகின்றது. அதனால் இந்த படத்தையும் நிறுத்தி விடுவார்களோ, நாம் இனி செலவுக்கு என்ன செய்ய போகின்றோம், சாப்பாட்டுக்கு கூட காசு இல்லை, ஒன்று செய்யலாம், சென்னைக்கு போய்விட்டால், அதாவது அன்றை மெட்ராஸ், மெட்ராஸுக்கு போய்விட்டால் நாடகத்தில் நடித்தாவது நாம் வயிறார சாப்பிட்டுக் கொள்ளலாம் என்று இருக்கும் பொழுது நடன இயக்குனர் குமார் என்பவர் அங்கே வருகின்றார். அவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை பார்த்து, உன்னை நம்பித்தான் இந்த படத்தை எடுக்கிறாங்க, சோமு அவர்களுடைய இணை தயாரிப்பாளர்கள் யாரும் ஒத்துக்கிறல, ஆனால் ஐயா சோமு அவர்கள் இல்லை இல்லை இந்த படத்தை நம்ம முடிச்சிருவோம், இந்த படம் நல்லா வரும் நான் நம்புகிறேன், அந்த பையன் நல்லா பண்ணுறாரு அப்படின்னு உங்கள் மேலே ரொம்ப நம்பிக்கையோடு சொல்கிறாரு அப்படின்னு சொல்ல, இல்லைங்க ஒருவேளை நிறுத்திட்டா நான் ரொம்ப கஷ்டப்படுவேன், அதனால் நான் மெட்ராஸ்க்கே போயிடுறேன் அப்படின்னு மக்கள் திலகம் எம்ஜிஆர் சொல்லும்போது நடன இயக்குனர் குமார் அவர்கள் அன்றைய காலகட்டத்திற்கு ஆயிரத்தி எட்நூறு ரூபாயை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் கையில் கொடுத்து, இதை நீங்கள் உடனே தர வேண்டும் என்ற அவசியம் இல்லை, உங்களுக்கு எப்போ எங்கிட்ட தரணும்னு தோணுதோ அல்லது உங்ககிட்ட எப்போ கொடுக்கக்கூடிய அளவுக்கு வசதி வருதோ அப்போ கொடுங்க, அது வரைக்கும் இந்த ஸ்டுடியோ விட்டு தயவு செய்து போகாதீங்க, இந்த படத்தை முடிச்சு கொடுங்கன்னு சொன்னாங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் அங்கே இருக்க ஜூபிட்டர் பிக்சர் சோமு அவர்கள் அந்த படத்தை தொடர்ந்து தயாரித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ராஜகுமாரி வெளியே வருகின்றது. படம் மிகப்பெரிய வெற்றி. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் அற்புதமான முறையில் கதாநாயகனாக உருவாகிவிட்டார் என்று அனைவராலும் பேசப்பட்ட காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு.